Dhanusu Dhanusu ராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் ஒரு சக நல்ல சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியனும் செவ்வாயும் வலுத்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம். பாக்கியாதிபதி பாக்கியத்தையே ஆரம்பத்தில் பார்க்கிறார் இல்லையா? சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்பா வந்து ஊர்லேயே இருக்கிறாரு, வரமாட்டேன்றாரு. எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அம்மாவும் வரமாட்டேன்றாங்க, தனியாக இருக்கிறாங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பொறுப்புள்ள பிள்ளைகளாக இருப்பீர்கள். பொறுப்புள்ள ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், சனி போன்ற மூன்று கிரகங்கள் நான்காம் இடத்துல மாறி அது ஒரு வலு நல்ல வலிமையான சனியும் சேர்ந்தாலே ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் பிரச்சனை வந்துருமா, பாக்கியத்தில் எதனா பிரச்சனை வந்துருமா, பிள்ளைங்கள எதனா பிரச்சனை வந்துருமானா கண். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதான் மார்ச் மாதம் பிறக்கப் போகிறது. ஐயா, வருடம் பிறந்து ரெண்டு மாதங்கள் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும்னு நினச்சேன். ஏதோ லேசாக அப்படியே ஒரு வெளிச்சம் தெரிகிற மாதிரி தெரிகிறது. ஆனால் முழுசாக இன்னும் எந்த விதமான நல்ல மாற்றங்களும் வரல. எனக்கு நன்றாக இருக்குமா இல்லையா? ஏதாவது ஒரு நல்ல நிலைமைகள் எப்படியாவது ஒரு ஜோதிடத்தில் நம்பிக்கை இருப்பவர்களுக்கு, ஜோதிடத்தில் ஆர்வம் மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தை புரிந்தவர்களுக்கே ஒரு சில நிலைகளில் சில விஷயங்களில் தயக்கம் இருக்கும். சரி, இந்த மார்ச் மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? மார்ச் மாதத்தில் ஏதாவது முக்கிய கிரகங்கள், முக்கிய நிலைமைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடியது நாலே நாலு கிரகங்கள் தான். சனி, குரு, ராகு, கேது. இந்த வருடாந்திர கிரகங்களான நான்கும் நிலையாக அந்த இடத்துல இருக்குது. இந்த வருஷம் வந்து இந்த மாதம் வந்து கண்டிப்பாக சனி பெயர்ச்சி இல்லை. ஐயா, வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி மார்ச் மாதம் ஏழாம் தேதி அப்படி இப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம் என்பது முழுக்க முழுக்க தவறானது, ஞானிகளுடைய சித்தாந்தத்திற்கு விரோதமானது. ஒரு சாதாரண ஜோதிடர் வாக்கிய பஞ்சாங்கத்தை கொடுத்தார், ஞானிகள் கொடுத்ததுதான் திருக்கணிதம். வாக்கியத்திற்கு முந்தையது திருக்கணிதம். நிறைய பேர் ஜோதிடத்தை புரியாமத்தான் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் பெருசா, இதுதான் ரொம்ப முக்கியமானது, ஞானிகள் கொடுத்தது வாக்கிய பஞ்சாங்கம், மனிதர்கள் கண்டுபிடிச்சது திருக்கணிதம்னு ஜோதிடமே தெரியாம தான் சொல்றீங்க. உண்மையிலேயே ஆரியபட்டர்லேருந்து, வராகமிகிரிலிருந்து, பராசரர்லேருந்து, மகாகவி காளிதாசர், மகாகவி காளிதாசர்லாம் திருக்கணிதம் அப்படிங்கிறத தன்னுடைய எட்டாவது உத்தரகாலாமிரத்துல எட்டாவது ஸ்லோகத்தை ரொம்ப தெளிவா சொல்றார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு திருக்கணிதம் என்பது தெல்ல தெளிவாக ஞானிகளால் அருளப்பட்டு இடையில் வந்த சாதாரண நம்மை போன்ற ஒரு ஜோதிடரான, நம்மை விட மேம்பட்ட ஜோதிடர்னு வேணா சொல்லிக்கலாம், வரருசி என்கின்ற ஒரு மேதை அவங்க ஞானிகள் திருக்கணித சித்தாந்தத்தை கொடுத்தது. திருக் பார்வையின் அடிப்படையில் வரக்கூடிய அந்த சித்தாந்தத்தை கொஞ்சம் எளிமையாக்கி வார்த்தைகளாக வாக்கியமாக மா மாற்றி ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் இன்னும் வந்து ஞானிகள் கொடுத்தது ஞானிகள் கொடுத்ததுன்னு நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே ஞானிகள் கொடுத்தது திருக்கணிதம். அதனை அடுத்து வந்து சமீப காலத்துல எட்டு நூறு வருஷங்களுக்கு முன்பாக ஒரு சாதாரண ஜோதிடர் கணிச்சது தான் வரருசியை கொடுத்த வாக்கிய சித்தாந்தம்ன்றது நிறைய பேருக்கு புரியாது. ஆகவே வாக்கிய பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி நடக்குதே அப்படின்னு சொல்றவங்களுக்கு சர்வ நிச்சயமாக இல்லை. திருக்கணிதப்படி சென்ற வருடமே சனிப்பெயர்ச்சி நடந்துருச்சு. இந்த மார்ச் மாசம் குரு அதே இடத்தில் இருக்கிறார், சனி அதே இடத்தில் இருக்கிறார், ராகு கேதுக்கள் அதே இடத்தில் இருக்க எப்பவுமே மாத கிரகங்கள் மாறும் இல்லையா? இந்த மார்ச் மாதத்துல ஏதாவது விசேஷம் இருக்கா? எப்பவும் போல மார்ச் மாதம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுகிறார். யாரு? நம்ம சூரியன். தமிழ் மாதம் அவர் ஒரே வீட்டில் இருப்பாரு, ஆங்கில மாதத்துல ரெண்டு வீட்டில் இருப்பாரு. அப்ப மார்ச் மாதத்தின் ஆரம்பத்தில் கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அதனை அடுத்து அப்படியே மீன வீட்டிற்கு மாறுகிறார். ஏதாவது பெரிய விசேஷம் இருக்கா? கும்பத்திலேயே நிலைத்திருக்கிறார்கள் புதனும் செவ்வாயும் ராகுவும். இந்த மாசம் முழுக்க அவங்க அதுலதான் இருக்கிறாங்க. இந்த ஒரு நிலையில புதன் வந்து செவ்வாயோட ராகுவோட சேர்ந்து கெட்டு போறாரே அப்படின்னு பார்த்தா நல்ல வேளையாக குருவின் பார்வை அவருக்கு இருக்கின்ற அமைப்பு. கும்பத்தில் நிறைய கிரகங்கள், சூரியன், புதன், செவ்வாய், ராகு ஆகிய நான்கு கிரகங்கள், குறிப்பாக மூன்று கிரகங்கள் ராகுவின் பிடியில் இருக்கின்ற ஒரு அமைப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய விதமாக குருவின் பார்வையும் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கு. அதனால புதனோ செவ்வாயோ பலவீனமாக இல்லை என்பதுதான் உண்மை. வேற ஏதாவது மார்ச் மாசத்துல ஸ்பெஷல் இருக்கா? ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் சுக்கிரன் உச்சமா இருக்கிறாருங்க. ஆரம்பத்துல ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதிலாம் கும்பத்துல தான் இருக்கிறார். அதற்கப்புறம் மூன்றாம் தேதி அல்லது ரெண்டாம் தேதி நினைக்கிறேன், மூன்றாம் தேதியே சுக்கிரன் உச்சம் என்கின்ற அதி அற்புத ஒரு நிலைமை அடைகிறார். ரிஷபராசிக்காரங்களுக்கும் துளாராசிக்காரங்களுக்கும் சுக்கிரன் உச்சம் இந்த மாதம் முழுவதும் ஒரு இருபது நாட்கள் இருப்பது என்பது, இருபது இருபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. மாதத்தின் இறுதியில் தான் அவர் உச்சத்திலிருந்து விலகுகிறார். உச்சத்தில் இருக்கும்போது என்ன பண்றாரு? சனியை சுபத்துவப்படுத்துகிறார். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி அமைப்புகளை ஒரு பத்து இருபது நாள் அப்படியே தம் பண்ணி வைப்பார். ஜென்மச்சனியுடைய ஒரு தடங்கல்கள் தடு இதை வந்து அவர் நிறுத்தி வைக்கிறார் என்பதுதான் அர்த்தம். ஆக மாத கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய வழக்கம் போல சூரியன் இரண்டு ராசிகளுக்கு மாற புதனும் செவ்வாயும் கும்ப வீட்டிலேயே ராகுவோடு பிடியில் இருந்தாலும் கூட குருவின் பார்வையில அற்புதமாக பலமிழக்காத ஒரு நிலைமையில சுக்கிரன் உச்சத்தை அடைந்து மாத கடைசியில மாறக்கூடிய அமைப்பு இந்த மார்ச் மாதத்தோட ஒரு ஸ்பெஷலான அமைப்புன்னே சொல்லுவேன். மற்றபடி கிரகங்கள் பெரும்பாலும் குருவின் பார்வையிலும் சுக்கிரனுடைய இணைவிலும் இருக்கிறார்கள். குருவின் பார்வையில ராகு, செவ்வாய், புதன் மாதம் முழுவதும் இருக்க சனி சூரியன் இருவரும் உச்ச சுக்கிரனுடைய தொடர்பில் இருப்பது கிட்டத்தட்ட பாருங்க ஏழு அஞ்சு கிரக ஏழு பெரிய மிகப்பெரிய கிரகங்கள்ல ஒரு அஞ்சாறு கிரகங்கள் சுபத்துவமாக இருக்கின்றன. ஆகவே மார்ச் மாதம் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஐயா நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேங்க என்னங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு அந்த ரொம்ப ரொம்ப அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டு வெறும் கஷ்டம் மட்டும்தான் படுறீங்கன்ற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலனே சொல்ல முடியாது. ஒரு ராசியில அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது கோடி பேர் பிறக்கிறீங்க. இப்ப இந்த அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது கோடி பேர் பிறக்கின்ற ஒண்ணுல உதாரணமாக மீனராசிக்காரர்கள் இப்போது ஜென்மச்சனியினால் கஷ்டப்படுவார்கள் அப்படின்னு சொன்னா எல்லாரும் கஷ்டப்படுவாங்களா? உண்மையிலே கிடையாது. ஏனென்றால் அவரவருடைய தகுதி இருப்பிடத்திற்கேற்றாற் போல ஒருத்தர் ஏழையாக இருப்பார், ஒருத்தர் பணக்காரராக இருப்பார், ஒருத்தர் பெருங்கோடீஸ்வரராக இருப்பார், ஒருத்தர் மிடில் கிளாஸாக இருப்பார், ஒருத்தர் ரொம்ப லோயர் மிடில் கிளாஸாக இருப்பார். இப்படிலாம் இருக்குல்ல ஆமா அவங்க அவங்க பிறந்த ஜாதக அமைப்பு. அதற்கேற்றாற் போல ராசி பலன்ல கிரகங்கள் கொஞ்சம் நன்றாக வரும் பொழுது ரொம்ப கஷ்டப்படுறவர் கொஞ்சம் கஷ்டப்படுற நிலைமைக்கு மாறுவார், அல்லது சாதகமான கொஞ்சம் பலன்கள் நடக்கக்கூடிய திருப்தி அமைப்புகளில் தான் இருப்பார். இது துளாராசிக்கும் பொருந்தும். துளாராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த மாதம் முழுவதும் மிகப்பெரிய நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கு. ஆனா எல்லாரும் கமெண்ட்ல என்ன சொல்லுவீங்க? ஐயா ஆஹா ஓஹோ அப்படின்னு தான் சொல்றீங்க, இங்க ஒன்றும் நடக்கலைங்க, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்கன்னு சொல்லுவீங்க. ஆனா அந்த கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்கு கூட நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஐந்து ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவருக்கு ஐம்பது ரூபாயும், ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவருக்கு ஆயிரம் ரூபாயும், ஆயிரத்திற்கு ஐயாயிரமும், ஐயாயிரத்திற்கு ஐம்பதனாயிரமும், ஐம்பதனாயிரத்திற்கு லட்சமும் அவரவருடைய படிநிலைகளுக்கு ஏற்ப வருமானங்கள் உயரத்தான் இருக்கும். ஐந்து ரூபாய் சம்பாதிக்கிறவர் அஞ்சு கோடி சம்பாதிக்கிற அளவுக்கு மாறிட மாட்டார். இது உங்களுக்கே நன்றாக தெரியும். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மீன முதல் மேஷம் வரையிலான இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த மார்ச் மாதம் எத்தகைய நல்ல அல்லது சாதகமற்ற பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்த்தலாம். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு மாதம் முழுவதும் ஒரு சக நல்ல சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சூரியனும் செவ்வாயும் வலுத்திருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மூன்றாம் இடத்துல குருவின் பார்வையில் ஆரம்பத்துல சூரியனும் செவ்வாயும் புதனும் சேர்ந்திருப்பது மிகப்பெரிய யோகம். தர்ம கர்மாதிபதிகள் சூரியனும் புதனும் ராகுவோடு இணைந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில் இருக்கிறாங்க. வேலை தொழில் அமைப்புகள்ல அப்படியே படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். கண்டிப்பாக சம்பள உயர்வு, ஒரு தனுசு ராசிக்காரங்கள்ல பத்து பர்சன்ட் பேருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். மீதம் இன்னொரு பத்து பர்சன்ட் பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ப்ரொமோஷன் வந்துட்டாலே சம்பள உயர்வு அதுலேயும் சேர்ந்து வந்துடும் இல்லையா? ஒரு பத்து பர்சன்ட் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இடமாறுதல் எப்படி கேட்டிருந்தீங்களோ, குடும்பம் ஒன்றிணையும். பொண்டாட்டி ஒரு பக்கம் இருக்குது, புருஷன் ஒரு பக்கம், நான் இப்படி கிடக்கிறேன், அது இப்படி கிடக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இதை என்ன எப்படி இதை சக்ஸஸ் பண்ணுறதுனே தெரியல நினச்சவங்க எல்லாருக்குமே குடும்பம் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் உண்டு. சரியான வாய்ப்புகள் கிடைக்கும். அதில் முக்கியமாக அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அரசு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதற்கான ஃபவுண்டேஷன், அதற்கான சில பள்ளிகள், கோச்சிங் சென்டர்லாம் போய் சேரக்கூடிய அமைப்பு, சிலருடைய அறிமுகங்களின் மூலமாக அரசு வேலை கனவுகள் நிறைவேறக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. பாக்கியாதிபதி பாக்கியத்தையே ஆரம்பத்தில் பார்க்குறாரு இல்லையா? சொந்த ஊர் பற்றிய எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்பா வந்து ஊர்லேயே இருக்கிறாரு, வரமாட்டேன்றாரு. எத்தனை தடவை கூப்பிட்டாலும் அம்மாவும் வரமாட்டேன்றாங்க, தனியாக இருக்கிறாங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் பொறுப்புள்ள பிள்ளைகளாக இருப்பீர்கள். பொறுப்புள்ள பிள்ளைகள்னா என்ன? நம்முடைய கடமையை நம்ம கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் என்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வயசான அப்பாவை நம்ம தானே பார்த்துக்கணும், அம்மாவை நம்ம தானே பார்த்துக்கணுன்ற மாதிரி யாரும் சொல்லாமலேயே பொறுப்பை உணரக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அந்த பொறுப்பை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய துணை அமைப்புகள் செயல்படக்கூடிய அமைப்பாக, தந்தை தாயுடைய மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஒரு நல்ல அறிமுகம் இப்போது கிடைக்குங்க. சிலருக்கு சொந்த ஊருக்கு திரும்பி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ஒரு பணக்காரரோ ஒரு அதிகாரத்தை அதிகாரமிக்கவரோ அல்லது சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருடைய அறிமுகங்கள் சூரியன் வலுத்து மூன்றாம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால நல்ல விதமாக கிடைக்கும். பில்டர் துறையில் இருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் சேர்த்து சொல்கிறேன். ஏன்னா புதன் வலுத்து இருக்கிறார், புதனும் குருவின் பார்வையில் இருக்கிறார் இல்லையா? தனுசு ராசிக்கார ஜோதிடர்கள் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு வகையில் கடந்த காலத்தில் இருந்து வந்த எதிர்ப்புகள், வருமானமற்ற நிலைமை, நிச்சயமற்ற சூழல் எல்லாமே மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக இருக்குதுங்க. கட ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரியன், சுக்கிரன், சனி போன்ற மூன்று கிரகங்கள் நான்காம் இடத்துல மாறி அது ஒரு வலு நல்ல வலிமையான ஒரு அமைப்பு தான். சூரியனும் சனியும் சேர்ந்தாலே ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் பிரச்சனை வந்துருமா, பாக்கியத்தில் எதனா பிரச்சனை வந்துருமா, பிள்ளைங்கள எதனா பிரச்சனை வந்துருமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. உச்ச சுக்கிரனோடு தான் சூரியன் சேருகிறார். இதுவரைக்குமே தந்தையின் சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் இருந்தவர்களுக்கு அதற்கான நல்ல மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதை நிறைவேற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு, எதுலேயும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய அமைப்புன்னு தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்பகுதி யோக பலன்கள் நடக்கக்கூடிய அருமையான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க மார்ச் மாதம் எல்லோருக்கும்.